அக்கா சொல்லுங்க, இங்க என்னென்ன இருக்கு?
இது மூக்குத்தி அவரை விதை.
ம்.
இது வந்து பீன்ஸ் மாதிரி பொரியல் பண்ணலாம், புளிக்குழம்பு காரக்குழம்புக்கு வச்சுக்கலாம்.
ம்.
இதுவே முத்திருச்சுன்னா ஊறுகாய் செஞ்சுக்கலாம்.
ம்.
நார்மலாக எலுமிச்சங்காய் அந்த மாதிரி ஊறுகாய் செய்யறோம்ல, அதே மாதிரி ஊறுகாய் செஞ்சுக்கலாம்.
ஊர். ம்.
ஒரு செடி வச்சா ஒரு கொடியாக வளரும்.
ம்.
இதில் ஏற்றி விட்டிங்கன்னா வருஷம் ஃபுல்லாக அது காய்ச்சிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அடுத்த வாட்டி நீங்கள் பயிர் பண்ண அவசியம் இல்லை. ஏதாவது ஒன்று முத்தி அது கீழே விழுந்துருக்கும், அதில் நீங்கள் மறுபடியும் கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். ஒரு தடவை வச்சுட்டாங்கன்னா போதும், லைஃப் லாங் ஈல்டு எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
போதும். ம்.
இது தம்பட்டை அவரை, அதே மாதிரி இதுவும் அதுதான்.
ம்.
இது வந்து முருங்கைக்காய் எப்படி நம்ம சாம்பார் போடுறோம்ல, பிஞ்சா இருக்கும்போது நறுக்காமனா மாவு மாதிரி சூப்பராக இருக்கும், நல்ல சத்து.
ம். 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 ம்.
இது வந்துட்டு செம்பருத்தி. இதில் தான் பருத்தி எடுத்து திரி போடுறது, விளக்குக்கு போடுறது, இதெல்லாம் நம்ம இதில் தான் பயன்படுத்தணும்.
ஆ.
இந்த செம்பருத்தி கொட்டையிலேருந்து செம்பருத்தி பால் ரெடி பண்ணுறதுக்கு இது பயன்படுத்தலாம்.
ம்.
இது வந்து அமுக்குறாங்கிழங்கு விதை.
ம்.
இலைய ஒரு 4-5 இலையை மட்டும் எடுத்து அரைச்சி ஊற்றலாம் தேங்காய்க்கு பதில்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த கிழங்கை அவிச்சு வந்து நம்ம பவுடர் தண்ணியிலையோ வெந்நீர்லையோ இல்லை பால்லையோ கலந்து கொண்டு நரம்புகள்லாம் பலம் பெறும்,
ம். எலும்பு பலம் பெறுது.
எலும்பு பலம் பெறும், ஸ்ட்ராங்காக.
அதுங்களா கும்பு சொரைங்களா?
இது வந்து அரப்பு தலைக்கு, அரப்பு தூள் தலைக்கு.
ஆ, அரப்பு. இருங்க ஒரு நிமிஷம். நீங்க கோயம்புத்தூருங்களா?
ஆமாங்க,
இதெல்லாம் வேணும்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபோன் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணால் கொரியர்லையா
கொரியர்லலாம் அனுப்பிச்சி விடுவாங்க. இயற்கை அங்காடி.
எல்லாமே ஹோம்மேடு தாங்க. வீட்டில் ஆர்கானிக்காக ரெடி பண்ணுறது தான் எல்லாமே.
ஹோம்மேட் தான் எல்லாமே.
நோ ப்ரிசர்வேட்டிவ், கலர் எதுவுமே ஆட் பண்ணுறது இல்லை.
ஆ.
இது வந்து விளக்கெண்ணெய், ஆமணக்கெண்ணெய், விளக்கெண்ணெய்.
ம்.
இது வந்து கூந்தல் தைலம். இது ஃபுல்லாக வந்து மலர்களை மட்டுமே கொண்டு தயாரிக்கப்பட்டது.
ஆ.
பூக்கள் மட்டுமே, மகிழம்பூ, செம்பருத்தி பூ, திருநீற்று பச்சிலை பூ, துளசி பூ.
அந்த மாரி பூ மட்டும்.
இது பூ மட்டும்தான். இது கடாரங்கா ஊறுகாய். எலுமிச்சங்காய் உங்களுக்கு தெரியும், நார்த்தங்காய் தெரியும்.
என்ன ஊருக்கா?
கடாரங்கான்னு இந்த மாதிரி காய் மஞ்சள் கலரில் இருக்கும், அதில் ரெடி பண்ணுறது இது.
ஆ ஆ. சரி.
இது ஜவ்வரிசி வட்டல் அப்பளத்துக்கு பதில்.
ம்.
இது பெரும்பிலை தலையணை. பூ இருக்கும், அந்த பெரும்பிலை பூவிலேயே தயார் செஞ்சு தலையணை. கழுத்து வலி, தலைவலி நல்லா தூக்கம் வரும், உடம்புக்கு குளிர்ச்சி தரும்.
இது என்னது?
எதுங்க?
இது?
இந்த பூ தான் தலையணை.
ஓ, இதுல தான் அந்த தலவாணி செய்யறதுங்களா?
இந்த பூவில் தான் ரெடி பண்ண தலைகாணி.
ஓ, சரி.